சின்னாம்பதி அத சொர்க்கம்னு சொல்றதா இல்ல நரகம்னு சொல்றதா? போயிட்டு தோ வந்த இந்த நிமிஷம் வரைக்கும் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். 31 வருஷத்துக்கு முன்னாடி வீரப்பன் பேரால மிகப்பெரிய அநியாயம் நடந்த இடம் சின்னாம்பதி. இதோ அக்டோபர் 18 வீரப்பன் இறந்து போய் 21 வருஷம் ஆகுது. வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படிங்கிற பேர்ல இந்த அழகான மலை கிராமத்துக்குள்ள ஒரு சாயங்கால நேரத்துல நுழைஞ்சது சிறப்பு அதிரடிப்படை. அதை நினைவூட்டினாலே அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் ஆறா பெருகுது. மயிலா பாப்பாத்தி அப்படிங்கிற அந்த ரெண்டு பெண்கள் 31 வருடம் கழிச்சும் நம்ம கிட்ட முகம் கொடுத்து பேச தயங்குறாங்க. அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கோவை மாவட்டத்தினுடைய செயலாளர் அமிர்தம், மதுக்கரை ஒன்றிய விவசாய சங்கத்தின் தலைவர் சாவடி சண்முகம், இந்த ரெண்டு பேரோட சேர்ந்து இன்னொரு கம்யூனிஸ்ட் தோழர் ஆக இந்த 3 பேரும் தான் இந்த சின்னாம்பதி சம்பவம் உலகத்துக்கே தெரிய காரணமா இருந்தாங்க. இப்ப நம்மோட சாவடி சண்முகம் சாரும் அமிர்தம் மேடமும் கூட வராங்க. வாங்க சின்னாம்பதிக்கு பயணிப்போம்.
இந்த வழி வந்து சின்னாம்பதிக்கு போகக்கூடிய வழி. இந்த பக்கம் வந்து கேரளா ஃபாரஸ்ட், இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபாரஸ்ட். 31 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாதையே இல்லை, தார் ரோடெல்லாம் போடலை, ஒரு கல்லும் முள்ளும் கலந்த மாதிரியான பாதையாகத்தான் இருந்தது. இங்கே தான் இந்த மக்களை வந்து நாங்கள் சந்திக்க போனோம். 11ஆம் தேதி 6வது மாதம் 1994வது வருஷம் சந்தன மர கடத்தல் வீரப்பன் வந்து இங்கே சின்னாம்பதியில் தங்கி இருக்கிறதாக தகவல்னு சொல்லி அதிரடி படையினர் இங்கே வந்து நைட்டு தங்கியிருக்கிறாங்க. அவங்க வந்து தங்கி பழங்குடி பெண்களை பார்த்து அந்த ஆண்களை பார்த்து வீரப்பன் இருக்கிறத உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த பெண்களும் அங்கே வேலை செய்திருக்கக்கூடிய பழங்குடி ஆண்களும் இங்கே வந்ததாக எங்களுக்கு தகவல் இல்லை, இல்லை உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா உங்களை எல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப துன்புறுத்துவோம்னு சொல்லி ரொம்ப மிரட்டி இருக்கிறாங்க. மழை வந்து தூர்ற மழை, மழையில நனைஞ்சிட்டு இவங்க ஒவ்வொரு வீடாக போய் இந்த அதிரடி படையினர் உள்ளே ஏதாவது ஒளிச்சு வச்சுருக்கிறீங்களா, மறைச்சி வச்சுருக்கிறீங்களான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரவு அவங்க அங்கே தங்கிட்டாங்க. அந்த பழங்குடி மக்கள் படிப்பறிவு இல்லாதவங்க. ஆனால் பெண்கள் ஆண்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒற்றுமை. ஊர் தலைவன் அப்படிங்கிற இருப்பார். அந்த தலைவர் சொல்கிறதுக்கு கட்டுப்படக்கூடிய ஆதிவாசி மக்கள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து நைட்டெல்லாம் இப்படி கேட்குறாங்க, இது பண்ணுறாங்க, காட்டுன்னு சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்னு போய் அந்த ஊர் தலைவன்கிட்ட சொல்ல அந்த ஊர் தலைவர் போய் பேசியிருக்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் வந்து அந்த அதிரடிப்படை காவல்துறை வந்து கேட்கலைங்க. நாங்கள் வந்து கண்டுபிடிக்க வரைக்கும் இங்கே தான் இருப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. சில பெண்கள்கிட்ட போய் பேச்சு கொடுத்துருக்குறாங்க. அத்துமீறியும் நடந்திருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற தோட்டமே வந்து கவுண்டர்கள் தோட்டம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் இந்த பழங்குடி மக்கள் போய் வேலை செய்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் என்னாச்சுங்கன்னா, நைட்டு இந்த ஆண்களை அடித்த ஒரு குரூப்பு பாறைப்பட்டி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. மயிலா பாப்பாத்திங்கிறவங்கள 2 பேர்த்த பாலியல் பலாத்காரம் அதிரடி படையினர் செஞ்சுருக்கிறாங்க. இரவு நேரம் வீட்டில் லைட் இல்லை. இவங்க மாலை நேரமே போய் ரவுண்டு போனதுனால இவங்க பிளான் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க இந்த பெண்களை அப்படிங்கிறத நாங்கள் அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பாப்பாத்தியை போய் தொந்தரவு பண்ணி ரேப் பண்ணிட்டாங்க. மயிலாவோட வந்து தொந்தரவு பண்ணி அந்த பாலியல் பலாத்காரம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணும்போது தன்னுடைய கை ஆயுதம் அவங்க வந்து தொந்தரவு பண்ணும்போது கன்னத்தில் வந்து கடிச்சிட்டாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த பெண்கள் வந்து பதிலுக்கு கடுமையா எதிர்த்து போராடி இருக்காங்க.
போராடி இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால முடியல. இருட்டாக இருந்தது, முகம் தெரியல. இதில் வந்து மைனஸே வந்து அவங்களுக்கு பாவம், முகம் தெரியாமல் அந்த 2 அதிரடி படையினர் அந்த 2 பெண்களை 2 வீடு, பாப்பாத்தி வீடு மயிலா வீடு, 2 வீட்டுக்குள்ளேயும் போயிருக்கிறாங்க. மயிலாக்கு வந்து கன்னத்தில் காயம் கடிச்சது. அப்போ அவங்க வீட்டுக்காரையெல்லாம் பாறைப்பட்டி மேலே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, தெரியல. அடுத்த நாள் ஊர் பெரியவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செய்திகள் வெளியே வர ஆரம்பிக்குது. அந்த சம்பவத்தை ஒட்டி நீதிபதி பானுமதி கமிஷன் அப்படிங்கிறத போட்டாங்க, உண்மை அறியும் குழு அப்படின்னு சொல்லி. அந்த உத்தரவுப்படி அவங்க நீதிபதி இங்கே வந்தாங்க. என்னன்னா வரிசையாக அவங்கள நிற்க வச்சு ஒரு வெள்ளை பேப்பரு, அதில் இங்கு எதுவும் நடக்கவில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை எழுதி கையில் வந்து இப்படி பிடிச்சிட்டாங்க.
எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிறத பறைசாற்றுற மாதிரி இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
நாங்கள் உடனே, மேடம் அங்கே பாருங்க மேடம், எல்லாருமே நல்லா பேசுவாங்க, அந்த அளவுக்கு இந்த ஒரு மாதத்தில் அவங்கள வந்து நாங்கள் பேச வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த சந்துக்குள்ளே போகிறோம். அங்கே சத்துணவு கூடம் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சத்துணவு கூடத்துக்கிட்டும் போகும்போது லெஃப்ட் சைடு வண்டி 2 வீலர், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அருவாள், ஒரு கடப்பாரை அங்கே வச்சுட்டு ஒரு ஆள் நிற்கிறாரு. அந்த அம்மா அப்படியே திரும்பினாங்க. பேசுவீங்களா பேசுவீங்களான்னு கேட்குறாங்க. ஒருத்தர் ஒன்றும் பேசலை. அப்படியே போய் அந்த ரவுண்டு ஒரு ரவுண்டு அவங்க அந்த மக்கள் குடியிருக்கிற வீடுகள் வழியாக போய் கீழே வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து உண்மைங்கிறது தெரிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து தொடர்ந்து இதில் வந்து கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட வந்து ஏன்னு கேட்டால் எங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க, நிற்க வச்சாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சண்முகம் போய் எல்லா பெண்கள்கிட்டையும் அந்த ஆண்கள்கிட்டையும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பேசுகிறாங்க அந்த ஜீப் போனதுக்கப்புறம்.
இந்த ஊருக்கு வந்து அவங்க பானுமதி மேடம் அவங்க ஜட்ஜு தான் வராங்க அப்படிங்கிறது வந்து இந்த மக்களுக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா எப்படி மேடம்?
இல்லை, அது தகவல் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி நீதிபதி அம்மா வர்றாங்க, இந்த சம்பவம் சம்மந்தமாக உங்களோடு பேசுவாங்கன்னு. ஏன்னா கோர்ட்லேருந்து வர்றதுனால தகவல் வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து எதுவுமே பேசாமல் இருக்கிறதுக்கு இங்கே என்ன வழியோ அதை பண்ணிட்டாங்க.
வாச்சாத்திக்கு அப்புறம் சின்னாம்பதிக்கு அப்புறம் வீரப்பன் வந்து இந்த ஜனங்களை பார்த்து ஏதோ ஆறுதல் சொல்லணும், இல்லை ஏதோ உதவி பண்ணணும்னு நோக்கத்தோடு வந்தாரான்னு தெரியாது. ஆனால் வந்து இங்கே தான் தங்குறாரு இந்த மேட்டில்.
இந்த மேடு,
அது வந்து கேரளா சேர்ந்தது, இது தமிழ்நாடு, அது கேரளா. அங்கே ஐயப்பன் தக்காளி செடியெல்லாம் போட்டு ஐயப்பன் தான் அந்த ஐயப்பன் முன்னோருக்கு அவங்க அப்பாவுக்கு கொடுத்தது. இப்போ கேரளா ஃபாரஸ்ட்டுக்காரங்க அந்த விவசாயம் இருக்கு, அங்கே ஒரு வீடு இருக்குது, அவங்க மச்சினன் இப்போ இருக்கிறாரு, அவரையும் சந்திக்கலாம். அப்போ அங்கே தக்காளி போட்டு அங்கே இருக்கிறாரு. அப்போ வந்து வீரப்பன் வராரு. வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா, இவங்களை மாதிரி எனக்கு ஒரு 5000 கொடுத்து எனக்கு பருப்பெல்லாம் தானியங்கள்லாம் சாப்பாடு கொடுக்குறாரு.
ஐயப்பன் கிட்ட கொடுக்குறாரு.
ஐயப்பன் வாங்குறதுக்காண்டி ஜாமான் வாங்குறதுக்கு போகிறாரு. போயிட்டு வர்றது லேட் ஆகுது. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, ஐயப்பன் சம்சாரத்திட்ட அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஐயப்பன் சம்சாரம் 3 ட்ரிப்பு டீ வச்சு கொடுக்குறாங்க வீரப்பனுக்கு. அப்போ வீரப்பன் நான் தான் வீரப்பன் இல்லை இல்லை வேறு குடும்ப காரியங்கள்லாம் பேசிக்கும் போது அப்புறம் ஐயப்பன் என்ன சொல்கிறாருன்னா, ஐயப்பன் சம்சாரம் எங்கே உங்கள் வீட்டுக்காரர் காணோன்னா தண்ணின்னு அடிப்பாரான்னு, ஆமாம் தண்ணி அடிப்பார் அது அப்படின்னு சொன்ன உடனே சந்தேகம் வந்த உடனே வீரப்பன் இடத்த காலி பண்ணுறாரு. காலி பண்ண உடனே வீரப்பன் போயிடுறாரு. அந்த நிமிஷம் போயிடுறாரு. போனவுடனே என்ன ஆகுதுன்னா, அவர் ஜாமான் எடுத்துகிட்டு வர்றாரு. சாயந்தரம் வர்றாரு. அவர் நல்லா தண்ணி மப்பளோடு வர்றாரு. வந்தவர் ஜாமான் கொடுத்துட்டு அவங்க வாங்க அந்த பொருள் வாங்குறதுக்கு 2 பேர் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
வரவா ஒளிஞ்சிருந்து வாங்கிடுறாங்க.
போலீஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. காவல்துறை மறுநாள் தான் வராங்க. வந்து இந்த மாதிரி தேடி பார்க்குறாங்க. வீரப்பன் அதுக்குள்ளே எங்கேயோ போயிடுறாரு.
அதுக்கப்புறம் அந்த பானுமதி கமிஷன் இதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. கோர்ட்டுக்கு இவங்களை கூட்டிகிட்டு வந்து விசாரணை இன் கேமரா. அப்போ வந்து இந்த சம்பவத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரர் 7 பேர் ஆண்களை அடிச்சுட்டாங்க. அவங்களாம் காயத்தோடு இருந்தாங்க. அவங்களும் வந்து கோர்ட்டுக்கு வர சொன்னாங்க. இந்த 2 பெண்களையும் வர சொன்னாங்க. நாங்கள் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இரவு தான் இவங்களை வந்து இருந்து பேசி கூப்பிட்டுட்டு போகிறோம். போகிற வழியில் எங்களுடைய வண்டி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, ராடு கட் ஆயிடுச்சு. கரெக்டாக மணி 12:30.
டைமை பார்த்தா மணி 12:30. என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ வந்து வழி நம்மளுக்கு தெரியாது, இந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்போல்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா சண்முகம் தான் நம்ம இப்படியே லைட் அடிச்சுட்டு கீழே இறங்கிடலாம், காலையில் கோர்ட்டுக்கு இந்த பெண்களை கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து இது பண்ணணுமில்ல அப்படின்னு சொல்லி காலையில் நாங்கள் வந்து அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு நடந்து வந்து காலையில் இந்த வண்டி வந்து ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வர வரைக்கும் நாங்கள் நடந்து தான் கீழே இறங்கி போனோம் நடு இரவு. அதெல்லாம் வாழ்க்கையில் வந்து நாங்கள் மறக்கவே முடியாது. அப்புறம் இவங்களை கூட்டிகிட்டு போயிங்க ஒரு முக்கியமான பாதுகாப்பான இடம். ஏன்னா இவங்களை கோர்ட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன வேலையோ அதையெல்லாம் செஞ்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு 4-5 பேர் வந்து இதுக்கு ரொம்ப இந்த வழக்கை ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, இவங்க வந்து நீங்கள் அப்படி போய் கோர்ட்டில் சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேன் எங்கள் காடுகளில் அப்படின்னு சொன்னதுனால வந்து அவங்க ரொம்ப பயந்து இருந்தாங்க.
ம்.
இதே தாங்கம்மா, இதே தாங்க.
எவ்வளோதான்?
இதில் கட்டி கொடுத்து
இதெல்லாம் இப்போ கட்டி கொடுத்த வீடு.
ஓ! இப்ப கட்டி குடுத்தது.
இது ஆமாம் ரெண்டாவது.
இப்போ கட்டி கொடுத்தது. நம்ம இப்படி மேலே ஏறி இந்த இடத்துல தான் நீதிபதி பானுமதி மேடம் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல தான் இந்த செவுரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நின்று இங்கே எதுவும் நடக்கவில்லை.
ம், ம். போர்டு வச்சுக்கிட்டு. ஸோ இங்க இவங்க வந்துட்டு போன பிறகு இந்த இந்த வளர்ச்சி வந்ததுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாங்க, இந்த தீர்ப்பு நீங்கள்
அவங்க பானுமதி திருப்பதி
மேடம் வந்துட்டு போன பிறகு.
நான் தீர்ப்புக்கு அப்புறம் தான் தொகுப்பு வீடெல்லாம்.
ம்.
நான் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வாங்க, நல்லா இருக்கிறேன். இந்த மேடம் வந்து உங்களை எல்லாம் பார்க்கணும். நாங்கள்
பார்க்கணும்.
சரி, ரொம்ப சந்தோஷங்க.
இது வந்து சத்துணவு கூடம்.
ம்.
இங்கே தான் வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே வீரப்பன் வந்து இருக்கிறதாக எங்களுக்கு தகவல் சொல்லுங்கன்னு அவங்கள மிரட்டுந்து, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, மறைக்கிறீங்க, வீரப்பனை காப்பாற்றுறீங்க. இவங்க மிரட்டி அடித்ததில் எல்லாரும் இங்கே வந்து பூந்துட்டாங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களையெல்லாம் கூப்பிட்டு இங்கே தான் உட்கார வச்சு பேசி நிறைய உதவிகள் செஞ்சோம்.
எப்படி அவங்கள வந்து ஒரு சமாதானம் உங்களோட இதுக்குள்ள கொண்டு வந்து இந்த நடந்த விஷயத்த நீங்க வாங்கினீங்க மேடம்?
நடந்திருக்கிறது உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. இவங்க வந்து எப்படி பயந்துக்கிறாங்க. அப்புறம் தான் ஊர் தலைவர் பெரியராயன், சின்னராயன் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன இந்த பெண்கள் வந்து நடந்தது என்னன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற. சின்ன பொண்ணாக இருந்த மாதிரி இருப்பா.
ஓ!
20 இப்போ 31 வருஷம்னா கணக்கு போடுங்க.
அப்போ 31 வருஷத்துக்கு முன்னாடின்னா, அப்ப என்ன உங்களுக்கு ஒரு 20, 25 வயசு இருக்குங்களா?
ஆமாம்,
ஆ.
நீங்க அப்படியே பார்த்துட்டு வாங்க.
ஆ, ஆ.
பேசுனாங்க இல்லைங்களா, பாப்பாத்தி வீட்டுக்கார் இவங்கெல்லாம் சின்ன வயசு.
பாப்பாத்தி பேசுனாங்க. அவங்க.
போயிருந்தீங்களா?
இவர் வந்து ரொம்ப உதவி செஞ்சார் அப்போ.
சரிங்க. ஆ.
அவங்க பேர் பாப்பாத்தி, இவர் பேர் பாப்பனன்.
ஓகே.
31 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு குழந்தை இல்லை.
இல்ல.
அதுக்கப்புறம் இப்போ குழந்தை வந்து
2 பசங்க என்ன பண்றாங்க? 2 பசங்க என்ன பண்றாங்க?
அவங்க இப்போ அங்கே ஹாஸ்டலில் இருக்கிறாங்க.
அமிர்தா ஹாஸ்டல்.
பானுமதி கமிஷன் தீர்ப்பு, அந்த நீதிமன்ற தீர்ப்புங்கிறது பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து இங்கே சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், 2 பள்ளிக்கூடம் கொடுக்கணும், 3 ரேஷன் கடை இங்கேயே வரணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும், அதற்கான ஏற்பாடுகளை இவங்க செய்யணும்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து அப்போ வந்து ஓலை குடிசை வீடுகள், தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்கறக்கு அவங்களுக்கு வந்து அரசு வந்து உதவி செய்யணும். அடுத்ததாக அவங்க தீர்ப்பில் 7 ஆண்களை வந்து அடித்து துன்புறுத்துறதுக்கு அவங்களுக்கு நஷ்ட ஈடு முறையாக கொடுத்துடணும்.
கொடுத்துடணும்.
அதே மாதிரி பெண்கள் இளம் வயது, அவங்களுக்கு வந்து இளம் வயது, பாப்பாத்திக்கு வந்து இப்போ குழந்தைங்க இல்லை, மயிலாக்கு மட்டும் 2 குழந்தைங்க.
குழந்தைங்க இருந்தாங்க.
அதனால் வந்து அவங்க வந்து எவ்வளோ இளம் வயதாக இருக்கிறாங்க, அப்போ அந்த இள வயது இருக்கிறவங்க எவ்வளவு மனநிலைக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 2 லட்சம் நஷ்டீடு அவங்க பேங்க்கில் போட்டு ஏதாவது ஒரு எதிர்காலத்துக்கு அவங்க அதை பயன்படுத்திக்கலாம்னு சொன்னாங்க.
ஒரு வட்டியில ஏதோ ஒண்ணு
ஒரு வேன் இங்கேயே நிற்குது, இவங்களுக்குள்ளேயே ஒருத்தர் டிரைவிங் பழக்க வச்சு இங்கேயே வச்சிருக்கு. வருமானம் அப்படிங்கிறதுல அவங்க வந்து நம்புறதே வந்து ஆடு மாடுகள், ஆடு மாடு மேய்ப்பாங்க. சில நேரங்களில் வெளியே வேலைக்கு கேட்டாங்கன்னா போயிட்டு வருவாங்க.
அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, விசாரணைக்கு ஆளுங்க வருவாங்க போவாங்க, இதை சொல்லிடாத அதை சொல்லிடாதன்னு, அப்போ உங்களுடைய மனக்குமுறல் எப்படி இருந்தது?
அப்போ ரொம்ப மன கஷ்டம் தானுங்க. யாருக்கிட்ட போய் என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்ட்டு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டத்தை தான் இருந்தாங்க. காட்டுக்குள்ளே போயிடுவோம் செடிக்குள்ளே அப்படி இருந்தாங்க அன்னைக்கு.
இப்ப தைரியமா நின்று பேசுறீங்க.
இன்னைக்கு பாருங்க தைரியமாக நின்று பேசுகிறாங்க.
இந்த பெண்கள் வெளியிருந்து வர ஆள்கிட்ட முகம் காட்ட மாட்டாங்க. சின்னராயன் பெரியராயன் மூப்பன் வந்து அந்த கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க.
இப்போ வந்து அந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு நாங்கள் சரியாக வச்சுக்கிறது இல்லைங்க. எதுவாக இருந்தாலும் நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி பேசி கரெக்ட் பண்ணிக்கிறதுங்க. பெரிய பெரிய பிரச்சனை ஏதாவது வந்ததுங்கன்னா அதை தீர்ப்பு வைக்கணுங்கன்னா நாங்கள் அது போலீஸுக்காரரை பார்த்துருவோம்.
லோக்கல்ல இருக்கு.
ஆமாங்க. பின்ன மற்றவங்களெல்லாம் கவுண்டமார்களெல்லாம் கூப்பிட்டு எந்த பஞ்சாயத்து வைக்க மாட்டோம்.
இருளர் பழங்குடியினர் இல்லையா?
ஆமாங்க.
சோ நீங்க உங்களோட பூர்வீகமே இதுதானா, இல்ல வேற எங்க இருந்தாவது இங்க வந்தீங்களா?
இன்னும் நாங்கள் மலையிலிருந்து தான் கீழே இறங்குனதுங்க. மலையிலிருந்து எங்கள் பாட்டனாருங்க மலையிலிருந்து கீழே இறங்கி.
31 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சின்னாம்பதி சம்பவம் நடந்தப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
எனக்கு அப்போ கல்யாணம் முடிக்கலைங்க. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் முடிச்சு இந்த ஊருக்கு என்னை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு அப்போ அந்த சம்பவம் நடந்தப்போ நான் இல்லைங்க.
இங்க இல்ல.
மேலே மலை மேலே குடி, அங்கே இப்போ யாருமே குடி இல்லைங்க, எல்லாம் வந்துட்டாங்க.
சரி சரி
ராஜாத்தி பார்க்கணும் பேசணும் அப்படின்னு விரும்பினாங்க, அதனால கூட்டிட்டு வந்தா.
சரி. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறாங்க.
பார்த்து இத்தனை வருஷம் ஆச்சுங்க.
இவங்க ஒருத்தர் மட்டும்தான் இங்க தைரியமா பேசுற ஆளு. அதே மாதிரி மயிலா வீட்டுக்காரர் குமார்.
எங்களெல்லாம் காப்பாத்தினது இவங்க தான். சரியான மன உளைச்சலுங்க.
இந்த மாதிரி நடந்ததுன்றத கூட உங்களுக்கு சொல்றதுக்கு முதல்ல இது பண்ணி இருந்திருப்பீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த தயக்கம் போச்சு?
ஆனால் இவங்கெல்லாம் எடுத்து சொல்லி எங்களை சொல்ல வச்சு
பாம்பத்தி அடையாளமே தெரியல, சின்ன பொண்ணு மாதிரி
சின்ன பொண்ணு
இருங்க.
இருந்தாருங்க. இடையில பார்த்து
ஆயிடுச்சுங்களேங்க 31 வருஷம்.
அப்புறம் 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 இப்போ பையன் பிள்ளை பெருசு பெருசாக இருக்கிறாங்க.
2 குழந்தை படிச்சு மேலே வந்து இங்கே பாருங்க, பாப்பாத்தி பேச வைக்கிறதுல ராஜாத்தி தான்
அப்புறம் என்ன பண்ணுறது?
என்னங்க சொன்னீங்க? ஏன்னா இது வந்து ஒரு தயக்கமான ஒரு விஷயம் வெளியில உலகத்துக்கு. அப்ப வந்து இவ்வளவு கூட இருக்காது, இவங்களெல்லாம் நம்பி நீங்க சொல்லணும்னு வரும்போது நீங்க எப்படி அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுத்து நீ சொல்லு அப்படின்னு எப்படி சொன்னீங்க?
தைரியம் கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க.
ஏ அப்புறம் நடந்ததை நம்ம சொல்லித்தான் ஆகணுங்க.
தைரியம் கொடுத்தீங்க?
பயந்துக்கிறாங்க கொஞ்சம். எனக்கு கொஞ்சம் தைரியம்.
சத்துணவில் இருந்தாங்க.
அங்கன்வாடியில் இருந்தேங்க.
அங்கன்வாடி.
ம்.
அப்புறம் நம்மெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்க, மாதர் சங்கம் அங்கன்வாடி பணிகள் வந்து தெரியும்.
ம். தெரியும்.
அவங்களோட நாங்கள் ஜாயிண்டாக
ம். ம்.
ஆமாங்க.
நிறைய போராட்டங்களால் நடத்துவோமா. அப்போ நாங்கள் வந்து பேசணும்னு ராஜாத்திக்கு முழு நம்பிக்கை.
ம். ம்.
நீதிபதிம்மா கோர்ட்டே இங்கே வந்துருச்சுங்க. எனக்கு தான் ஃபஸ்ட் விசாரணைங்க கோர்ட்டில்.
ம். என்ன கேட்டாங்கங்க?
அவங்க என்னமோ கேட்டாங்க.
ம்.
நான் இப்போ நினைச்சா எனக்கு பயமாக இருக்குதுங்க.
இது அத்தனையுமே வீரப்பன் அவர்களோட பேரால தான் நடந்தது.
அவர்னால நாங்கள் பார்க்கவே இல்லைங்க.
உண்மையில நீங்க வீரப்பனை பார்த்திருக்கீங்களா?
அந்த டிவியில் தான் பார்த்தோம். இந்த ஒரே டிவி, அந்த பஞ்சாயத்து டிவி,
எல்லாரும் போய் அங்க உட்காந்து பார்ப்பீங்க.
அங்கே உட்காந்துக்குவாங்க, அந்த சத்துணவு கூடத்தில்
அது மட்டும் அந்த பொதிகை. ஆமாங்க.
ம்.
உட்காந்துக்குவாங்க. அதாவது இப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் பாதிச்சிருக்கிறாங்க, என்னை தேடி போனேன்னு போனால் அதிரடிப்பட இப்படி ஒரு பழங்குடி பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுனது என்னால் தாங்க முடியல. ஒரு சில பெண்கள் அமைப்பு, அந்த பெண்கள் அமைப்பு துணிஞ்சு போய் அந்த பெண்கள்கிட்ட நடந்தது உண்மையா அப்படின்னு கேட்டு அந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்தாங்க.
உண்மைய.
இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உட்பட ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நான் அவங்கள பாராட்டுகிறேன், பேர் சொல்லலை.
ஓ!
அடுத்தது என்ன கொண்டு வர்றாருன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு பெண் முதலமைச்சர், ஆனால் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் அந்த ஊரில் நடக்கவில்லைன்னு அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இதுதான் என்னால் ஜீரணிக்க முடியல. இவங்களும் ஒரு பெண், இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கேட்டு போராடிய கூடிய அமைப்பை சார்ந்தவர்களும் பெண்கள் அப்படிங்கிற அந்த பேட்டி வந்து தமிழகம் முழுவதும் பரவலாக போய் எல்லா பழங்குடி மக்கள் மத்தியிலையும் போயிடுச்சு.
அது பாதிக்கப்பட்டவங்களும் பெண். போச்சு.